கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் கவிதையில ஜெய பேரிகை அப்படிங்கிற கவிதை தொகுப்பை இந்த வீடியோல நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். ஜெய பேரிகை கொட்டடா கொட்டடா, ஜெய பேரிகை கொட்டடா, பயமெனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்துயிரை குடித்தோம், வியனுலக அனைத்தையும் அமுதன நுகரும் வேத வாழ்வினை கைப்பிடித்தோம். ஜெய பேரிகை கொட்டடா கொட்டடா, ஜெய பேரிகை கொட்டடா. இரவியின் ஒளியிடை குளித்தோம், ஒளி இன்னமும் இணை கண்டு கழித்தோம், கரவினில் வந்துயிர் குலத்தினை அளிக்கும் கால நடு நடுங்க விழித்தோம். ஜெய பேரிகை கொட்டடா கொட்டடா, ஜெய பேரிகை கொட்டடா. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறிலை, நோக்க நோக்க களியாட்டம். ஜெய பேரிகை கொட்டடா கொட்டடா, ஜெய பேரிகை கொட்டடா. பாரதியாரோட இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.